Family dinner? Shopping, dating, meeting?
Harish Kumar hello. Selvam Holy man. Good evening Nitish. So அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போதைக்கு குழப்பத்தில் தான் இருக்குது. அதாவது வந்து இசிஇ ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா micro Santhosh April two thousand twenty five board exam time table time table பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கிறதுனால வந்து டைம் டேபிள் வந்து ஏழாம் தேதி வரும். ஏன்னா வந்து ஃபிஃப்டீன் டேஸ் பிஃபோர், அதாவது பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் டைம் டேபிள் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து April app say hi D triple exam time table time table release ஆச்சுன்னா போடுறேன். Navaneetha Krishnan hi. Pearly Santiago Abdul Rahman hi Abdul Rahman. உங்ககிட்ட வேறு ஏதாச்சும் எக்ஸாம் ரிலேட்டட் கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன்.
வசந்த பாலா, இந்த செமஸ்டர் வந்து கொஷின் ஈஸியாக இருக்குமா? கொஷின் வந்து ஈஸியாக தான்ப்பா இருக்கும் இந்த செமஸ்டர். பார்ப்போம், எல்லா செமஸ்டருமே கொஷின் ஈஸியாக தான் இருக்கும். ஜபின் வர்கீஸ், ரீவேல்யூஷன் ரிசல்ட் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து ஆன்லைனில் ரீவேல்யூஷன் ரிசல்ட் பார்க்க முடியாது தம்பிங்களா. கல்லூரியை தொடர்பு கொள்ளுங்க, அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. Bala Srinivasan, hi Bala Srinivasan. Aravind sir, triple E sixth semester important question ஒன்றுனா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு fifteen days before. Your videos are very useful. Thank you, thank you Bala Srinivasan. நம்ம வீடியோவை பார்க்குற நண்பர்கள் வந்து பெஸ்ட்டு தமிழ்நாடு சொல்லுங்கள். அது வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
திறந்த கோவில் திறந்த கோவிலும் இல்லை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க நண்பர்களா. இப்போ.